இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு துவாதசி விரதம் விட போகிறோம்ப்பா. நேற்று பூரா விரதமாக இருந்தேன் நான்.
ஓகே. ம்.
பாலும் பழமும் சாப்பிட்டு தான் விரதம்.
ம்.
இது எல்லாம் பாரு, சுட சுட சாதம்,
இங்கம்மா. ம். ம். ஓகே. ம்.
கருணக்கிழங்கு புளிக்குழம்பு, இது வந்து பருப்பு மசிச்சிருக்கோம்.
ஓகே. ஓகே. ம்.
வந்து அகத்திக்கீரை மண்டி. இதெல்லாம் எதுக்கு பண்ணியிருக்கோன்னா, நேற்று பூரா விரதமாக இருந்து வாயெல்லாம் புண்ணாக இருக்கும் வயிறெலாம்.
ஓகே.
இப்போ அந்த அகத்திக்கீரையெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லது வயிற்று புண்ணுக்கு. இது வந்து நெல்லிக்காய் பச்சடி, தயிர் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன்.
ம். ஓ! நெல்லிக்காய் பச்சடியா?
ஆமாப்பா.
ஓகே.
இது வந்து கேரட்டும் பீன்ஸும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்பளம், பாயாசம் எல்லாம் பெருமாளுக்கு நெய் படைச்சிட்டு நம்ம வந்து காக்காய்க்கும் மாட்டுக்கும் வச்சுட்டு சாப்பிட போகிறோம்ப்பா.
ம். ஓகே. ம். ம். ஓகே.
சரியா? இது வந்து நெய் இதெல்லாம் வச்சு இப்போ சாதத்தை வச்சு படையல் போட்டுருவோம்ப்பா பெருமாளுக்கு.
ம்.
முதல்ல உப்புலேருந்து ஆரம்பிப்போம்.
ஓகே. ம்.
உப்பு வைக்கிறேன். உப்பு வச்சுட்டேன்.
ஓகே.
வந்து அகத்திக்கீரை மண்டி, அகத்திக்கீரை மண்டி நெல்லிக்காய் வச்சு வைக்கணும்ப்பா. அது
ஓகே. ம்.
வந்து முதல்ல காயெல்லாம் வச்சுட்டு தான்ப்பா சாதம் வைக்கணும். வெறும் சாதத்தை வைக்கக்கூடாது.
ஓகேம்மா.
அதனால் காயெல்லாம் வச்சுட்டு பீன்ஸு கேரட் பொரியல் வச்சுருக்கோம். இது வந்து கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. ஆப்பா. இது வந்து நெல்லிக்காய் பச்சடி, நெல்லிக்காய் பச்சடி.
ஓகே.
இது வந்து பாயசம். இது வந்து நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன்ப்பா. வெள்ளை சர்க்கரை போடாமல் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருக்கேன். அப்பளம். சாதம் வச்சு பெருமாளுக்கு பருப்பு மசிச்சதை ஊற்றி கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, கோவிந்தா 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 கோவிந்தா. உலகமே நல்லா இருக்கணும் பெருமாளே, உலகத்தை காப்பாற்றுங்க, எல்லாரையும் காப்பாற்றுங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த தப்புகளையெல்லாம் மன்னிச்சு எங்களை ஏற்றுக்குங்க கடவுளே, எம்பெருமானே. இதுதான்ப்பா அந்த துளசி தீர்த்தம். இதில் ஏலக்காய் கொஞ்சோண்டு சர்க்கரை சீனி போட்டு துளசி கொடுத்தாங்க நேற்று. அதை வந்து சாமி கோயிலே நம்ம வீட்டில் வச்சுருந்தே வச்சு இதை எடுத்துருக்கோம்ப்பா தீர்த்தம்.
ம். ஓகே.
சரியா?
ம்.
இப்போ வந்து தீபம் காமிச்சிருவோம். கோவிந்தா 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 கோவிந்தா. ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. குறையாத செல்வம் எல்லா வளமும் பெற்று எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளே. ஓம் நமோ நாராயண நாராயண, ஓம் நமோ நமோ நாராயண.